வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. போன சீசனில் பார்த்திங்கன்னா நம்ம மல்பெரி செடி நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுருந்தோம் இல்லைங்களா? இப்போ செடி நல்லா தழைஞ்சு வந்து மல்பெரிகள் வர ஆரம்பிச்சிருக்குங்க. நிறைய பச்சை காய்கள் வந்து அப்படியே கிளையில் அங்கங்கே கொத்து கொத்தாக வந்திருக்குங்க. நான் இந்த கொத்தை வெட்டவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வளைச்சி விட்டேன். அதுலேயும் வந்து நிறைய காய்கள் வந்திருக்கு. இந்த சீசனில் நம்மளோட செடி வந்து இன்னுமே நம்மளுக்கு நிறைய பழங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குங்க. இன்றைக்கோட அறுவடையில் நான் ஃபஸ்ட் எடுக்கிறது வந்து நம்ம பார்படாஸ் செடிங்க. இனிப்பு புளிப்பு செடியில் நான் இந்த சீசனில் நிறைய ரெசிபி பண்ணிட்டேன். செரி ரசம் பண்ணேன், அப்புறம் செரி ஜூஸ் போட்டோங்க, அப்புறம் செரியில் ஜாம் பண்ணோம், தக்காளி சாதம் மாதிரி தாளித்தோம். லெமன் போட்டு நம்ம பண்ணுற எல்லா ரெசிபிஸும் பண்ணலாங்க. இந்த சீசனோட நம்மளோட வெண்டைக்காய்கள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ சீசனில் நம்மளுக்கு புதுசாக பழமாக ஸ்டார்ட் ஆகிருக்கிறது வந்து இந்த ஜுஜூப் இலந்த பழம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அவ்வளோ சூப்பரான சதை ந சதை நிறையா இருக்கிற இந்த ஆரஞ்சு இலந்த பழம் வந்து இப்போ தோட்டத்தில் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. சிலது ஆரஞ்சாக இருக்குது, சிலது வந்து கோல்டன் எல்லோவாக இருக்குங்க. கோல்டன் எல்லோவில் எடுத்தோம்னா ஒரு டேஸ்ட்டாகவும், ஆரஞ்சில் எடுத்தோம்னா நல்லா பழுத்து சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நிறைய பழம் வந்து கீழே விழுந்து கிடந்தது. ஆனால் நம்மளுக்கு பழங்கள் அப்படின்னாலே நம்மளுக்கு போட்டிக்கு வந்து மயிலும் அணிலும் அப்புறம் நிறைய குருவிகளும் வந்துடுதுங்க. அணில் வந்து பழங்களை நல்லா கொத்தி வைக்கும், மயில் வந்து பச்சை மிளகாய் இந்த மாதிரி பழங்கள் அப்படின்னு எல்லாத்தையுமே சாப்பிட்ரும். இன்றைக்கி வந்து செரி பழம் எடுத்தாச்சுங்க. அப்புறம் இலந்த பழம், ரெண்டு மூணு வெண்டைக்காய்கள், அப்புறம் புதினா கொஞ்சம், பச்சை மிளகாய், அப்புறம் காராமணின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. வெங்காயம் பாத்தி நான் போட்டிருந்ததில் வெங்காயத்தை விட பார்த்திங்கன்னா நிறைய கீரைகள் தானாகவே முளைச்சிருந்ததுங்க. அவரைக்காயோட இந்த லாஸ்ட் அறுவடை கொஞ்சம் கிடச்சிது. ஒரு ஏழு எட்டு அவரைக்காய் இருந்தது, அதையும் எடுத்தாச்சுங்க. ஏன்னா அவரைக்காய் நம்ம போன சீசனில் வச்ச செடிங்க இது. இது சுத்தமாக வந்து காய்ச்சி முடிச்சிருச்சு. அதுலேயும் வந்து ஒரு ஏழு எட்டு காய்கள் இருந்தது, அதையும் எடுத்துட்டேன். இந்தாங்க இன்றைக்கி அறுவடைகள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். இனி மீதி வந்து நம்மளுக்கு என்னென்ன அறுவடை இருக்குது அப்படின்னா இந்த சிகப்பு வெண்டை கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. போன சீசனில் நான் வச்சுருந்த சிகப்பு வெண்டை செடிகள்லாம் ரொம்ப பெருசாக, அதாவது நம்மளோட ஹைட்டுக்கு ஈக்குவலாக வந்து காய்கள் விட ஆரம்பிச்சிச்சு. இந்த தடவை நான் வாங்கின வெரைட்டி என்னங்கிற மாதிரி தெரியலங்க. சின்ன செடிகள்லேயே வந்து காய்கள் ஒன்று ரெண்டு இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி அறுவடையில் பார்த்திங்கன்னா இந்த நல்லா பழுத்த இலந்த பழம் தாங்க அட்ராக்ஷன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இலந்த பழம். இதுதான் இன்றைக்கி நம்மளோட கூடையில் கிடச்ச அறுவடை. இன்றைக்கி வந்து காலையில் நேரத்துலேயே நான் வந்து தோட்டத்துக்குள்ளே கொஞ்சம் வந்திருந்தேன், கீரைகள் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரைகள் காலையில் நேரத்துலேயே நான் வந்து எடுத்துகிட்டு போவேன். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் நேராக இங்கிருந்தே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. பச்சை தண்டு கீரை, அப்புறம் வந்து உங்களுக்கு ப சாரணக்கீரை, சிறுகீரை, ப பாலக்கீரை இதெல்லாமே எனக்கு வந்து அறுவடைக்கு இந்த வாரத்தில் தயாராக இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டு எடுத்தது வந்து பச்சை தண்டு கீரை. பச்சை தண்டு கீரை வந்து வெங்காயத்தோட பெட்டில் நிறைய வந்திருந்தது. கடையறக்காக இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் ப பச்சை தண்டுக்கீரை ஃபஸ்ட் எடுத்துக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாலக் வந்து நான் க்ரோ பேக்கில் போட்டு வச்சுருக்கேன். அதுவும் சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பாலக் வந்து நம்ம நெருக்கமாக இருக்கிறத எடுத்து எடுத்து விட விட தான் நம்மளுக்கு அடுத்தடுத்து நிறைய இலைகள் வந்து வரும். பச்சை தண்டுக்கீரை ரெண்டு கைப்பிடி எடுத்துட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா பாலக்கீரை எடுக்கிறேங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, க்ரோ பேக்கில் போட்டோம், நல்லா விதைகள் போட்டது எல்லாமே முளைச்சி வந்துருச்சு. பாலக் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லா பச்சை பசேல்னு எலசாகவும் இருக்குங்க. இப்போ எடுக்கிறது ஃபுல்லாமே பாலக்கீரை. இது ஒரு ரெண்டு கைப்பிடி எடுத்துட்டோம் அப்படின்னா கூட வந்து நம்ம சிறுகீரை, அப்புறம் வந்து சாரணக்கீரை, அப்புறம் கோவைக்கீரைன்னு சொல்லிட்டு இப்போ நான் கார்டன்லேயே இன்றைக்கி கொஞ்சம் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. எல்லாத்தையும் சேர்த்து போட்டு கடைஞ்சோம்னா ஒரு சூப்பரான கீரை கடைசல் நம்மளுக்கு கிடைக்குங்க. சாதம் சூடாக வச்சு இந்த மாதிரி கீரை கடைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். மல்லித்தழையும் நான் கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டேங்க. அன்னன்னைக்கு சமையலுக்கு நான் தோட்டத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் மல்லித்தழையை எடுத்துக்குவேன். இன்றைக்கும் அது மாதிரி கொஞ்சம் மல்லித்தழையை வந்து கீரை கடையறக்கும் பொரியலுக்கு அளவாக எடுத்தாச்சு. பாருங்கள், இது சாரணக்கீரை. சாரணை வந்து நிறைய குப்பை மாதிரி சிலரெல்லாம் கீழேயே இருக்குங்க, இது ஒரு கீரைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சாரணை வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. நீங்கள் சாரணக்கீரை கண்டிப்பாக போட்டு கடையலாம். இது வந்து தொய்யக்கீரை. தொய்யக்கீரை இன்னும் பெருசாக வர ஆரம்பிக்கலை. அங்கங்கே வந்திருந்த ஒன்று ரெண்டு மட்டும் நான் தொய்யக்கீரை எடுத்துக்கிட்டேங்க. இது வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம கோவக்கீரை, கோவைக்காயெல்லாம் நீங்கள் செய்வீங்க இல்லைங்களா. கோவக்கீரை நம்ம கடையிற கீரையில் கண்டிப்பாக பருப்பு கூடவோ இல்லை வந்து வெறும் கீரை கடைசல்லையே சேர்த்துக்கலாம். ஏன்னா கோவக்கீரையும் நிறைய மருத்துவ சிறப்பு கொண்ட கீரை தான். கண்டிப்பாக நீங்கள் இந்த கீரையும் வந்து சேர்த்து போட்டு கடையும் போது கீரை கடைசல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதாங்க இன்றைக்கி என்னோடய கீரையோட கூடை. இதில் அஞ்சாறு வெரைட்டி கீரை, அப்புறம் கொஞ்சம் கத்திரிக்காய் மூணு வெரைட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தக்காளி தோட்டத்துலேருந்து பச்சை மிளகாய், கருவேப்பிலைன்னு எல்லாமே நம்ம தோட்டத்துலேருந்து இன்றைக்கி சமையலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.